ஓசூர் தமிழ்நாடு ஓட்டல் வளாகத்தில் சுற்றுலா வளர்ச்சி கழகம் சார்பாக பொங்கல் விழாவை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி. கே. எம். சரயு அவர்கள் திங்கட்கிழமை துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு பொங்கல் வழங்கினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி. கே. எம். சரயு அவர்கள் தெரிவித்ததாவது: தமிழர் பண்டிகையில் மிகவும் முக்கியமான பண்டிகை தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை. விவசாயிகள் ஆண்டு முழுவதும் பயிர் செய்து அறுவடை செய்த பொருட்களை கொண்டு பொங்கல் செய்து தெய்வங்களை வணங்குவதும், விவசாய பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்ட காளைகளை போற்றி மாட்டுப் பொங்கலும், கன்றுகளை போற்றும் விதமாக காணும் பொங்கலும் கொண்டாடி வருகிறோம். அதனடிப்படையில் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை ஒற்றுமையும் பேணி பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு சமத்துவம் மற்றும் சுகாதார பொங்கல் தமிழகம் முழவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தமிழ்நாடு ஓட்டல் வளாகத்தில் சுற்றுலா வளர்ச்சி கழகம் சார்பாக சமத்துவம் மற்றும் சுகாதார பொங்கல் இன்று கொண்டாடப்பட்டது. மேலும் பொங்கல் விழாவில் மயிலாட்டம், மாடாட்டம், கரகாட்டம், கோலாட்டம், பம்பை உள்ளிட்ட பாரம்பரிய இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி. கே. எம். சரயு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் எச். எஸ். ஸ்ரீகாந்த், மாவட்ட சுற்றுலா அலுவலர் எம். ஆனந்தன், தமிழ்நாடு ஓட்டல் மேலாளர் அலெக்சாண்டர், ஓசூர் உணவு பாதுகாப்பு அலுவலர் எஸ். முத்துமாரியப்பன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் சு. மோகன், வட்டாட்சியர் சின்னசாமி, சுற்றுலாத்துறை அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.